இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து கனவா மீன் தான் பண்ண போகிறேன். இவ்வளோ கனவா மீனுமே ஃப்ரீ தான். இது மட்டும் இல்லை, மாமிக்கும் கொடுத்துருந்தோம். அப்புறம் இவ்வளோ கனவா மீன் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஹார்பர்ல இருந்து தான். நேற்றுக்கு வந்து கேமரா ஒர்க்கு போயிருந்தாங்க. நைட்டு வந்து கரெக்டாக கேமரா ஒர்க்லாம் முடிச்சுட்டு வெளில வர்றதுக்கு இருக்கும் பார்த்து அப்போ தான் கனவா மீன் வந்து நிறைய இறங்கியிருக்கு. எனக்கு வந்து உடனே ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க, பெருசு வாங்குவோமான்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு வாங்கவே வாங்கிடாதீங்க, ஒருக்கா வாங்கி ரொம்ப கழுவ கஷ்டப்பட்டுட்டோம். இந்த எதிர்ப்பு வந்து வேணால் சின்னது வாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் சின்னது வந்து ஒரு கூட நிறையா அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. 3 பேர் போயிருக்காங்க, அவங்க எல்லாரும் ஷேர் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் நல்லாவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி வந்ததோட உடனே வச்சு தருவியான்னு தான் கேட்டாங்க நைட்டு. இனி நைட்டு வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காலையிலே எழும்பி வச்சிடலான்னு சொல்லிட்டு உடனே வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அவிச்சு பெப்பர் இந்த மீன் பொரிக்கிற மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்களுக்கு இந்த சின்ன வெங்காயம்லாம் போட்டு வதக்கி கொடுத்தா தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்படியே பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து நான் வெறும் சாதத்துக்கு கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு வழியாக கனவா மீனும் சோறு வச்சு நல்லா சாப்பிட்டாச்சுங்க.